Welcome to Usha Easy Maths YouTube channel. 10th மேக்ஸில் சிக்ஸ்த்து டாபிக் ட்ரிக்னாமெட்ரி, முக்கோணவியல். இதில் எக்ஸசைஸ் 6.1ல் செவன்த்து சம் செகண்ட் சப்டிவிஷன் பார்க்க போகிறோம். இது கொடுத்துருக்காங்க, √3 sine theta minus cos theta equal to 0 இப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீ நிரூபிக்க வேண்டியது, டு ப்ரூவ் என்ன அப்படின்னா இதுதான் நீ ப்ரூவ் பண்ணணும். ஓகேவா? சரி, இதை முதல்ல எடுத்துக்கலாம். இது கொடுத்துருக்காங்க, இதை எடுக்கிறோம். எடுத்துட்டு இதை அப்படியே எடுத்து எழுதி இந்த மைனஸ் காஸ் தீட்டாவை இந்த சைடு கொண்டு வர்றோம். அப்போ ஈக்குவல் டு ப்ளஸ் காஸ் தீட்டான்னு ஆயிருமா? இந்த சைன் தீட்டா அப்படியே வச்சுக்கோங்க. காஸ் தீட்டா இங்கே வந்தால் பை காஸ் தீட்டா. அதே மாதிரி இந்த √3 இந்த சைடு வந்ததுன்னா 1 பை √3ன்னு ஆயிரும். ஸோ இது டேன் தீட்டா, இது 1 பை √3. ஆனால் 1 பை √3 பார்த்தாலே டேனுடைய என்ன மதிப்பு? 1 பை √3 டேன் 30. அதுதான் பட்டுன்னு இங்கிலீஷ் மீடியம் எழுதிக்கோங்க, ஆனால் Tamil மீடியம் ஆனால்னு எழுதுங்க. ஆனால் tan 30 degree 1 by √3. Therefore theta இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? 30 டிகிரி, 30 டிகிரி கிடச்சிருச்சு நமக்கு. இந்த 30 டிகிரியை தீட்டாக்கு பதிலாக கொண்டு இதில் நிரூபிக்க வேண்டியதில் போடுறோம். ஸோ இங்கேயும் ஈக்குவல் டு வந்திருக்கு, லெஃப்ட் இருக்குது, ரைட் இருக்குது. லெஃப்ட்டை நம்ம முதல்ல எடுக்கிறோம். Tan 3 theta equal to tan 3 அப்படி வச்சுக்கோ. இந்த தீட்டாக்கு பதிலாக இந்த 30 டிகிரி அங்கே போட்டுக்கோங்க. 3 இன்ட்டு 30 எவ்வளவு? 90 டிகிரி. Tan 90 degree எவ்வளவு? இன்ஃபினிட்டி. ஓகேவா? இன்ஃபினிட்டின்னு என்ன? ஜீரோவால் டிவைட் பண்ணும்போது எந்த நம்பரை ஜீரோவால் டிவைட் பண்ணாலும் இன்ஃபினிட்டி வரும். டேன் 90னுடைய மதிப்பும் அப்படி தான் இன்ஃபினிட்டி. ஓகேவா? சரி, இது கிடச்சிருச்சு. இனி ஆர்ஹெச்எஸ்க்கு போகலாம். ஆர்ஹெச்எஸ்ல இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதுங்க. 3 tan 30 தீட்டாக்கு பதிலாக 30 degree minus tan cube 30 degree by 1 minus 3 into tan square 30 டிகிரின்னு போட்டோம். 3 இன்ட்டு டேன் 30 மதிப்பு என்ன? 1 பை √3 தான் இங்கே இருக்கு இல்லையா? 1 பை √3 மைனஸ் இது 1 பை √3க்கு க்யூப் போடுங்க, by 1 minus 3 into 1 by √3க்கு square போடுங்க. ஸோ இது என்ன ஆகும்? இந்த √3, இதில் ரெண்டு √3 இருக்கும் இல்லையா? மல்டிப்ளை பண்ணால் ரெண்டு √3 வரணும். அப்போ தான் இது 3 ஆகுது. அதில் ஒரு √3 கேன்சல் பண்ணால் மேலே மட்டும் ஒரு √3 இருக்குது. மைனஸ் 1 பை √3யை மூணு தடவை மல்டிப்ளை பண்ணும்போது ரெண்டு தடவை மல்டிப்ளை பண்ணால் அது 3 ஆயிரும். மிச்சம் ஒன்று, ஒரே ஒரு √3 அப்படியே நிற்கும். இந்த அப்படியே வச்சுக்கோங்க. பை 1 மைனஸ் 3 இன்ட்டு இது ஒன்று தான் வரும். இது √3 இன்ட்டு √3 3ன்னு ஆயிரும். 3 பை 3 என்ன வரும்? 1. 1 மைனஸ் 1 என்ன? 0. அப்போ டினாமினேட்டர் பகுதியில் 0 வந்தாலே நமக்கு ஆன்சர் என்ன? இன்ஃபினிட்டி. ஸோ அதுதான் நமக்கு இந்த லெஃப்ட் சைடும் இதுவும் வந்திருக்கு, ரைட் சைடு வந்திருக்கு, ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் வந்துருச்சு. அப்போ லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் ஒரே மாதிரி இருக்குது. எடுத்து எழுதிரு, எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ். அதோட நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம், நிரூபிக்கப்பட்டதுன்னு முடிச்சிடலாம். ஓகே.